வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம குறில் மற்றும் நெடில் எழுத்துக்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குறில் எழுத்தை வந்து குற்றெழுத்துன்னு சொல்லுவாங்க, நெடில் எழுத்தை வந்து நெட்டெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் இப்படி குறில் நெடில்னு பிரிக்கிறோம் அப்படின்னா, இந்த எழுத்துக்களை வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒரு கால அளவு இருக்குது. இந்த கால அளவுக்குள்ள நம்ம அதை சொல்லி முடிக்கணும் அப்படின்ட்டு. அதுதான் வந்து குறில் எழுத்து நெடில் எழுத்து அப்படிங்கிறதுக்கான வித்தியாசம். உதாரணத்துக்கு இந்த உயிர் குறில், உயிர்மெய் குறில், இதை சொல்கிறது ஒரு மாத்திரை அளவு. அதாவது ஒரு மாத்திரை அளவுக்குள்ள இந்த வார்த்தையை வந்து இந்த எழுத்தை வந்து சொல்லி முடிக்கணும். ஒரு மாத்திரைங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒரு கண் இமைக்கிற நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம். கை நொடிக்கும் நேரம் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சொல்கிற பாருங்க, இதுதான் கை நொடிக்கும் நேரம். இந்த நேரத்துக்குள்ள அந்த வார்த்தையை வந்து அந்த எழுத்தை வந்து சொல்லி முடிச்சிருக்கணும். அதுதான் மாத்திரை. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ இப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த உயிரெழுத்தோட சேர்ந்து வருகிற இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருகிற உயிர்மெய் எழுத்து இருக்கு பாருங்க, அது எல்லாமே குறில் எழுத்தாக தான் முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா அதை நம்ம குறில் எழுத்தாக தான் சொல்லணும். க, கி, கு, கே, கோ அப்படி தான் சொல்லணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காவை வந்து கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, க அப்படி தான் சொல்லணும். சரிங்களா? இப்போ நீங்கள் இதே எழுத்து எந்த உயிர்மெய் எழுத்து வந்தாலும் சரி, அதாவது இந்த மேலே இருக்கிற இந்த 5 உயிரெழுத்துக்களோட எந்த மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வந்தாலும் அதனுடைய மாத்திரை அளவு ஒன்று தான், குறில் எழுத்தாக தான் வரும். சரிங்களா? அப்படி தான் நம்ம படிக்கணும், சுருக்கி படிக்கணும். அதாவது சுருக்கினா ஒரு வினாடிக்குள்ளே அந்த வார்த்தையை வந்து நம்ம சொல்லி முடிக்கணும். அதுதான் வந்து ஒரு மாத்திரை அளவு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று பார்க்கணுன்னா, இப்போ இக்கு ப்ளஸ் ஆ சேர்ந்த ச, சரியா? அது சொன்னாலும் ச அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இ, சி, சு, சே, சோ அப்படின்னு நம்ம படிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து உயிர் நெடில் பார்க்கலாம். உயிர் நெடில் பார்த்தீங்கன்னாக்கா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு படிக்கணும். இந்த எழுத்துக்களோட சேர்ந்து, இந்த எழுத்துக்களோட, இந்த உயிர் எழுத்துக்களோட சேர்ந்து வருகின்ற உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே 2 மாத்திரைகள். அதாவது வந்து நம்ம நீட்டி சொல்லணும். கா, கி, கு, கே, கை, கோ அப்படின்னு சொல்லணும். இதோட மாத்திரை அளவு 2. சரிங்களா? அப்படிதான் நம்ம சொல்லணும். இதை வந்து நீட்டி சொல்லணும். அதாவது வந்து அந்த அப்பதான் வந்து உங்களால் வேறுபடுத்தி பார்க்க முடியும். கவுக்கும் காவுக்கும் உள்ள வேறுபாடு அதுதான். அதே மாதிரி தான் கி, கீ, கு, கூ, கே, கே, கோ, கோ, கை அப்படின்னு படிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும். நான் இது தனியாக இன்னொரு காணொலி வந்து உங்களுக்கு மாத்திரை பற்றி நான் தனியாக ஒரு காணொலி போடுறேன். அது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது இன்னொரு காணொலி நான் வெகு விரைவில் நான் அந்த காணொலி போடுறேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குறில் நெடிலுக்கு வேறுபாடு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது புரியலன்னா திரும்ப பாருங்கள். இதை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த காணொலியை, இந்த வலையொலியை வந்து ஏற்பளியுங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.